சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பிரதிபலிக்கப் போகின்றது. இந்த வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு பிரச்சனை வரப்போவது வேறு யாரிடமோ அல்ல, உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து உனக்கு ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரம் நீ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? இந்த நேரம் நீ தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? இனிமேலாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு வர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ முன்கூட்டியே அதிலிருந்து தப்பிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன் அப்பா எதையும் சர்வ சாதாரணமாக உனக்கு தெரியப்படுத்துவதல்ல, எதையும் அவ்வளவு எளிதாக உனக்கு சொல்லி விடுவதல்ல. ஆனால் நான் யார் மீது அதிகமான அன்பை வைத்திருக்கின்றாயோ, யார் மீது உன் உயிரை வைத்திருக்கின்றாயோ, அவர்களிடத்திலிருந்து உனக்கு ஆபத்து என்கின்ற ஒரு செய்தியை தானே கொண்டு வந்திருக்கின்றேன். இவர்களிடத்திலிருந்து உனக்கு ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்கின்ற ஒரு செய்தியைத்தானே நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது அதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என் குழந்தை இதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து இனி நீ கலங்க வேண்டாம். அப்பா எதையுமே வெட்ட வெளிச்சமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது என் குழந்தை அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான நாட்களை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் துணையினால் நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போகிறது என்றால் அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்பவர்கள் ஒரு புறம், இவர்களால் நமக்கு பிரச்சனை என்றால் முதலில் இவர்களை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம். என் அன்பு குழந்தையே, நீ எப்படிப்பட்ட குழந்தை அல்ல. உன்னுடைய வாழ்க்கை துணை எந்த ஒரு தவறு செய்தாலும் அவர்களால் உனக்கு ஒரு பிரச்சனை வருவதாக இருந்தாலும் அதிலிருந்து நீ அவர்களை காப்பாற்ற நினைப்பாயே தவிர ஒரு பொழுதும் அவர்களால் பிரச்சனை என்று சொல்லி அவர்களை விட்டு நீ விலகிவிட நினைக்க மாட்டாய். உனக்கு இந்த வாழ்க்கை அவ்வளவு பாடங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாரும் நமக்கு துணையாக இருக்கப் போவதில்லை. நாம் உயிராக நினைக்கின்ற நம் வாழ்க்கை துணை மட்டுமே நம்முடைய எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்மை உறுதுணையாக இருந்து காப்பாற்றுவார்கள் என்பது நன்றாக உணர்ந்த ஒரு விஷயம். எவ்வளவுதான் மற்றவர்களின் மீது நாம் அன்பு கொண்டு அவர்களோடு பழகினாலுமே நமக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது நம்மோடு உறுதுணையாக நிற்பவர்கள் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது அந்த நேரத்தில் நமக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அதை புரிந்து கொண்டால்தான் இந்த சூழ்நிலைகள் அத்தனையுமே நமக்கு எப்பேற்பட்ட இன்னல்களை கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து நாம் விரும்பியதை நமக்கு நிச்சயமாக நடத்தும் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நமக்கென யார் இருக்கிறார்கள் என்பதனை உணராமல் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி யார் வருவார்கள் என்பதனை எல்லாம் விட்டுவிட்டு நாம் மற்றவர்களுக்காக இங்கு மனம் இறங்கி கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நமக்காக இருப்பவர்களுக்கும் நாம் கொடுப்பதில்லை. ஆனால் என் குழந்தை, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள தொடங்கியதன் விளைவு உனக்கு எப்பொழுதும் உன் துணையை விட்டு கொடுக்கின்ற பழக்கம் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், அவர்களால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கு பின்னால் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இதற்கு பின்னால் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக என்னவென்று உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாய். இவர்கள் உன்னை மீறி எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடுவது கிடையாது. இவர்கள் செய்கின்ற நல்ல விஷயத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் உடனிருந்து அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கை கொடுக்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்காக ஒத்துழைப்பை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? இதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்ட பிறகு இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் வந்துவிட வேண்டாம். எந்த பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து விட வேண்டாம். உன்னோடு எப்பொழுதும் சாயப்பா இருக்கும் பொழுது உன்னுடைய துணையை பற்றிய நல்ல விஷயங்களை உனக்கு நான் எத்தனை முறை எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். உன் துணையை பற்றிய சந்தோஷமான விஷயங்களை நான் எடுத்து சொன்னதுதான் இப்பொழுது அவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் நான் என்னவென்று சொல்கின்றேன் என்றால் என் குழந்தை இதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறப்போவதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கான அத்தனையும் இந்த வாழ்க்கையும் உனக்கே உனக்கென சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி என்னென்ன பிரச்சனைகள் வந்தது என்பதனை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தெரிந்தும் தெரியாமலும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ததில்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ கஷ்டப்படும் போது எல்லாம் உனக்கு உறுதுணையாக நின்றிருக்கிறார்கள். நீ துன்பப்படும் பொழுதெல்லாம் உனக்கு உறுதுணையாக நின்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு இவர்கள் உடனிருந்து பக்கபலமாக உள்ளது செய்திருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இவர்களிடத்திலிருந்து நீ எப்பொழுதுமே நல்ல விஷயங்களைத்தான் அதிகமாக பெற்றிருக்கிறாய் என்பதனை மறப்பதில்லை. எந்த நொடியிலும் இவர்களால் உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். இப்பொழுது அவர்களால் ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தானே அர்த்தம். அவர்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று தானே அர்த்தம். அதனால் இந்த நேரம், இந்த நொடி இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் மாறும் நேரம் நீ எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையானது எப்பேற்பட்ட பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார்கள் தெரியுமா? ஒருவருக்கு நல்லது செய்ய போய் அங்கு கெட்ட பெயரை தூக்கி சுமக்கின்றார்.
என் குழந்தை, இவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் குறை சொல்கின்ற அளவில் நடந்து கொண்டது கிடையாது. மற்றவர்களுக்கு அதிகமாக இரக்கப்படுகின்ற குணம். யாரேனும் கஷ்டம் என்று வந்து நின்றால் உடனடியாக ஓடிச் சென்றவர்களுக்கு உதவி செய்கின்ற குணம். ஆனால் உன்னுடைய துணை என்னுடைய இந்த மனநிலையை பயன்படுத்தி கொண்டு வேண்டுமென்றே உன் துணைக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்க இந்த மனிதர்கள் தயாராகிவிட்டார்கள். உன் துணையை பயன்படுத்தி எதையெல்லாம் இவர்கள் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் இவர்கள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நாளும் இந்த விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது இது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய துணை எந்த விஷயத்தை செய்கிறது, உன்னுடைய துணை எப்பேற்பட்ட விஷயத்தை செய்கிறது என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொண்டாய். இவர்கள் நல்லது செய்ய போய் அது அவர்களுக்கே பிரச்சனையாக வருகின்ற அளவிற்கு இவர்களை நடுத்தெருவில் இழுத்துவிட்ட பல சூழ்நிலைகளை அந்த தீய மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது நாளை உன்னுடைய பெயரையும் சேர்த்து கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து இவர்களை நாம் மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய துணையை நீ வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்ய முடியுமோ அந்தந்த முயற்சிகள் எல்லாம் என் குழந்தை நீ ஈடுபட வேண்டும். அதற்கு உன் அப்பா உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல நேரமும் உண்டு, ஒரு கெட்ட நேரமும் உண்டு. நல்ல நேரம் என்பதை உன்னுடைய துணைக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் உன்னுடைய துணையானது தான் செய்யக்கூடிய விஷயம் உண்மையானவர்களுக்கு போய் சேராமல் போலியானவர்களுக்கு போய் சேர்ந்தது என்று தெரியாமல் இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நம்பித்தான் இந்த காரியத்தில் இறங்கினார்கள். ஆனால் அவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் தம கையில் ஆதாயம் கிடைத்து விடாதா என்கின்ற எண்ணத்தோடு தான் இந்த விஷயத்தை பெற முடிவு செய்திருக்கின்றார்களே தவிர, ஒரு பொழுதும் உண்மையான எண்ணம் கொண்டு உண்மையான நம்பிக்கை கொண்டு உண்மையாக கஷ்டப்படுகின்ற ஒருவருக்கு வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த காரியத்தை செய்யவில்லை. இனியாவது இந்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். இதையாவது இந்த சூழ்நிலை என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள முடிவு செய்யும் பொழுது முதலில் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? போலியான மனிதர்களை இந்த வாழ்க்கையில் நாம் அடையாளம் காண வேண்டும். இந்த போலியான மனிதர்கள் இந்த வாழ்க்கையிலிருந்து கொடுத்து பிரச்சனைகளை எல்லாம் நாம் என்னவென்று சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இவர்கள் எதையும் செய்துவிடலாம், எந்த ஒரு காரியத்தையும் ஒருவர் வாழ்க்கை நடத்திவிடலாம், அதனால் நமக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்று தானே எண்ணிவிட்டார்கள். அவர்களுக்கு தானே கஷ்டம் வரும், அதனால் நமக்கு என்று எண்ணத்தான் நினைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னுடைய துணை சிக்கி தவித்த காலங்கள் எல்லாம் போதும். இவர்களை பற்றி புரிய வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் யார் என்று சொல்லிவிட வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை நீ எந்த ஒரு கஷ்டங்களையும் உன் துணையானது அனுபவி அனுபவிப்பதற்கு முன்பாக அவர்களுக்கு இந்த உண்மை சூழ்நிலையை எடுத்து சொல்லிவிட வேண்டும். ஒவ்வொருவரையும் எப்பேற்பட்ட எண்ணங்களோடு இங்கு வருகிறார்கள், எப்பேற்பட்ட சிந்தனைகளோடு ஒவ்வொருவருக்கும் இங்கு சுற்றி திரிகிறார்கள் என்பதனை எடுத்துச் சொன்னாலே அவர்களுக்கு புரிந்துவிடும் அல்லவா?
என்ன நடந்திட்டாலும் நாம் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களுடைய உண்மையான குணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய உண்மை முகத்தை அறியாமல் நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நாளை உனக்கு எதிராகவே மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பது அல்ல, இதையெல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனிமேல் அது போன்ற நன்மைகளை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? நம்பிக்கையை தான் கொடுக்க வேண்டும் அல்லவா? நமக்கு எப்பொழுதும் நல்லதை இந்த வாழ்க்கை கொடுக்கவில்லை என்றாலும் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிடக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருப்பதை நான் அறிவேன். இந்த நிலை கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெயர் அதிர்ஷ்ட நிலையை நீ நிச்சயமாக உணர வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த அப்பாவின் பணியில் அருளோடும் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய துணையின் நல்ல மனதிற்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை எல்லாம் நான் என்னவென்று எடுத்துச் சொல்லிவிடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை ஒரு சூழ்நிலை மாற்றத்தை நிச்சயமாக நம்மை தேடி வருகின்ற இந்த மனிதனின் மனது என்னவென்று உணர வைக்கும். சரியில்லை என்று நாம் ஒதுக்கிய விஷயங்கள் ஒருவேளை பிற்காலத்தில் உனக்கு சரியாக தோன்றலாம். சரியென்று நினைத்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை நிச்சயமாக கொடுக்கலாம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டிய நேரம். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தாதே. உன் அப்பா சொன்னது போல உன்னுடைய துணை தன்னுடைய இலகிய மனதினால் மற்றவர்களுக்கு செய்த உதவினால் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு இழுத்து கொண்டு வரப்போகிறார்கள். இந்த நேரத்தில் இவர்களை விட்டுவிடாமல், இந்த நேரத்தில் இவர்களை நிச்சயமாக கஷ்டத்தில் இருக்க விடாமல் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியை நீ செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட இக்கட்டான நிலையில் இருந்தாலும் நம் துணைக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாம் நிச்சயமாக முன்னின்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த நிலை அவர்களுக்கு வரும்பொழுது அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை காப்பாற்ற நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இனி நடப்பது அத்தனையும் இந்த அப்பா ஆசிகளோடு நல்லபடியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.